Hi everyone, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிக் பாஸ் சீசன் 4ஓட எபிசோட் நம்பர் 95. இன்றைய எபிசோட்லயும் நம்ம டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கோட டாஸ்க் நம்பர் 5 மற்றும் 6 நடந்துச்சு. பட் இன்றைய எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டீங்கன்னா நம்ம சோம்சேகரும் ரியோவும் வந்துட்டு பாலாவை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. பாலாவோட கேமிங் பத்தி பேசிட்டு இருந்தாங்க. பாலா வந்துட்டு இனிஷியலி ரொம்ப அக்ரெசிவா விளாண்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கமல் சார் சொன்னதை கேட்டு நல்லா தான் மாறிட்டு இருந்தாங்க. பட் லாஸ்ட் வீக் இந்த ஃப்ரீ டாஸ்க்ல ஃபேமிலிலாம் வந்தது காரணமாக அவங்க எல்லாரும் பழைய பாலாவை பார்க்க முடியல, மிஸ் பண்றோம் மிஸ் பண்றோம்னு சொல்லி சொல்லி அவன் திரும்பி அந்த அக்ரெஷன் மோட்ல போயிட்டான். பட் இந்த வீக் கமல் சார் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கேம்ல ஃபோக்கஸ் ஆகி தன் தப்பை திருத்திக்கிறான். அவன் நல்ல பையன் தான், ஆனா அவனோட கோவத்தை நிறைய பேர் தூண்டுறாங்க, இங்க வந்து நிறைய பேர் குறை சொல்லி கேம் விளையாடுறாங்கன்னு aari பிரதரை இன்டெரக்டா பேக் பைட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலயும் சோம்சேகர் rio எல்லாம் பாத்துட்டீங்கன்னா எல்லா இடத்துலயுமே aari பிரதரை தப்பு பண்ணிட்டே சொல்லிட்டே தான் இருக்கிறாங்க. அதுவும் பாலாவையாவது நாங்க ஒரு ஆங்கிள் ஏத்துக்கிடுவோம், ஆனா aari பிரதரை எந்த ஆங்கிள்லயுமே ஏத்துக்க மாட்டோம். இந்த வீட்டை விட்டு வெளியே போனா கூட aari பிரதர் கூட நாங்க பேச மாட்டோங்கிற அளவுக்கு எல்லாருமே aari பிரதரை வந்துட்டு எல்லா இடத்துலயுமே பேக் பைட் பண்றாங்க. Whether it is Ramya, Rio, Som, Bala, Shivani எல்லாருமே வந்துட்டு பேக் பைட் பண்ணிட்டு இருக்காங்க aari பிரதரை பத்தி. இதுல வந்துட்டு நம்ம கொஞ்சம் யாரை நம்ம எக்ஸ்க்ளூட் பண்ணலாம்னா கேபி, சிவானி மட்டும்தான் aari பிரதரை அவ்வளவு குறை சொல்ல மாட்டாங்க. மத்த எல்லாருமே குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டாஸ்க் நம்பர் 5 ஏன்னா ஒரு வளையம் கொடுத்துருக்காங்க. அந்த வளையத்துக்குள்ள ஒரு பாலை வச்சுட்டு அதை வந்து சுத்திக்கிட்டே இருக்கணும், அது கீழே விழாம பாத்துக்கணும், அதை நிப்பாட்டியும் வைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் இருந்துச்சு. டாஸ்க் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல சிவானி அவுட் ஆனாங்க. நம்ம நம்பிக்கை நாயகனா இருந்துட்டு இருக்கிற aari பிரதர் எல்லா கேம்லயுமே வந்துட்டு ஒரு ஆவரேஜ்ல தோத்து தோத்து போறாங்க. இந்த கேம்ல செகண்டே தோத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரம்யா தோத்தாங்க, அதுக்கப்புறம் கேபி அவுட் ஆனாங்க, அகைன் சோம் அவுட் ஆனாங்க. லாஸ்ட்ல வந்துட்டு ஒரு 30 மினிட்ஸ் பக்கத்துல பாலாவும் ரியோவும் தான் தாக்கு பிடிச்சிட்டு இருந்தாங்க. அகைன் பாலா அவுட் ஆனாங்க. சோ rio வந்துட்டு இந்த கேமோட வின்னர் ஆயிட்டாங்க. rio வந்துட்டு பாத்துட்டீங்கன்னா எல்லா கேம்லயுமே ஃபர்ஸ்ட் பொசிஷன், செகண்ட் பொசிஷன் அதுலயே தான் வின் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு கேம்ல மட்டும் தான் லாஸ்ட் பொசிஷன் பண்ணாங்க. மத்த எல்லா கேம்லயுமே ஒரு டாப் 2லயே இருந்துட்டு இருந்ததுனால இன்றைய எபிசோட முடிவுல கூட rio தான் லீடிங் பொசிஷன்ல இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் டாஸ்க் நம்பர் 6 பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான டாஸ்க். அதுவும் எஸ்பெஷலி இந்த சீசன் ஆஃப் கண்டஸ்டன்ஸ்க்கு ரொம்ப ஈஸியான டாஸ்க். என்னன்னா எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே இருக்கிற எல்லா ஹவுஸ்மேட்ஸ் பத்தியும் குறை பேசணும், அவங்கள பத்தின ஒரு முகமூடியை நீங்க எடுத்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், எந்த ஒரு குறை அப்படி நீக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் தான். எல்லாருமே எல்லாத்தையும் பத்தி குறை சொல்ல வேண்டிய ஒரு டாஸ்க். ஸோ நான் ஒவ்வொருத்தருக்கும் அந்த குறைகளை வந்துட்டு ஒரு ஆர்டர்ல சொல்றேன். aari பிரதர் பாத்துட்டீங்கன்னா aari பிரதருக்கு ஆஸ் யூஷுவல் அவங்க ரொம்ப குறை சொல்றாங்க, மத்தவங்களை பத்தி குறை சொல்லி மட்டுமே விளையாடுறாங்க, தான் கேம்ல உள்ள பிளஸ் விட்டுட்டு மத்தவங்களோட மைனஸை மட்டுமே அங்கங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒரு விஷயத்த ஷார்ட்டா சொல்ல மாட்டாங்க, அட்வைஸ் பண்ணி தாலி இருக்கிறாங்க, காலி பண்ணி கேம் விளையாடுறாங்க, அப்படி இப்படின்னு பல குறைகள் வந்துட்டு aari பிரதர் மேல சொன்னாங்க. அது எஸ்பெஷலி பாலாவும் ரம்யா பாண்டியனும் aari பிரதரை மட்டுமே ஒரு அரை மணி நேரம் குறை சொல்லியிருப்பாங்க, மத்தவங்க எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு பாயிண்ட் தான் சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த ஒரு குரூப்புக்குள்ள இப்ப rio சோம் கூட சேர்ந்துக்கிட்டாங்க. சோம்லாம் aari பிரதரை வேற லெவல்ல குறை சொன்னாங்க, ரியோவும் கேட்கவே வேண்டாம். இதுல வந்துட்டு குறை கொஞ்சம் கம்மியா சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா கேபியும் சிவானியும் தான். அப்புறம் சிவானிக்கு பாத்தீங்கன்னா சிவானி வந்துட்டு அவங்க இருக்கிற செல்ஃப் டவுட் நிறைய இருக்கு, செல்ஃப் கான்பிடன்ஸ் ரொம்ப குறைஞ்சிட்டு இந்த வீட்டுல பெரிய பார்ட்டிசிபேஷன் இல்லை, நம்ம எல்லாருமே சொல்ற அந்த குறைகள் தான் சொன்னாங்க. கேபிக்கு சொன்ன குறைகள் பாத்துட்டீங்கன்னா அவங்க நல்ல ஒரு டாமினேஷன் இருக்கு, நல்ல ஒரு வாய்ஸ் இருக்கு, நல்லா அவங்க பேசுறதுக்கான எபிலிட்டி இருக்கு, இருந்தாலும் சேஃப் கேமா ஸ்வீட்டா ஃபன்னியா மட்டுமே போகணுங்கிற மாதிரி தான் எல்லாருமே குறை சொன்னாங்க. ரம்யா பாண்டியனுக்கு ஆஸ் யூஷுவல் சேஃப் கேம், அவங்களுக்கு பிடிச்சவங்க மீதான குறைய வந்துட்டு வெளியே சொல்ல மாட்டாங்க, பாலாக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க, அந்த மாதிரியான குறைகள் ரம்யா பாண்டியனுக்கு வச்சாங்க. ரியோவுக்கு பார்த்துட்டீங்கன்னா சேஃப் கேம் அண்ட் ஃபேவரிசம், இதைத்தான் வேற வேற ஸ்லாங்ல வேற வேற பாயிண்டா எல்லாரும் எடுத்து சொன்னாங்க. சோம்சேகர் பார்த்துட்டீங்கன்னா சோம்சேகர் வந்துட்டு ரொம்ப கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு ஸ்வீட்டான ஃபேஸ் மட்டுமே எடுத்துட்டு காமிக்கணும். சண்டையே போட்டா கூட சண்டை போட்டு அடுத்த நிமிஷமே ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்றாங்க, ரொம்ப சேஃப் கேம் விளாடுறாங்கிற மாதிரி தான் சோம்சேகருக்கு சொன்னாங்க. பாலாக்கு ஆஸ் யூஷுவல் ரொம்ப அக்ரஷன், ரொம்ப கோவம், வார்த்தைகள் தப்பா இருக்கு, வயசுக்கு மரியாதை இல்லை, இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாருமே பாலாக்கு கொடுத்தாங்க. இப்போ இந்த குறை சொன்னது எல்லாருமே ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிடவும் செஞ்சாங்க. ஒரு சில பேருக்கு ரொம்ப கோவம் இருந்தா கூட அது ஈஸியா இந்த டாஸ்க் டாஸ்க்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. ஆனா இப்ப பிக் பாஸ் என்ன ஒரு ட்விஸ்ட் வச்சாங்கன்னா, இந்த குறை சொன்னதை பேஸ் பண்ணி ரேங்க் வைக்கணும், யார் ஃபர்ஸ்ட் பொசிஷன் யார் செவன்த் பொசிஷன் ரேங்க் வைக்கணும்னு சொன்னாங்க. இதுல எதை பேஸ் பண்ணி ரேங்க் கொடுப்பாங்க நம்ம சத்தியமா சொல்ல முடியாது. ஆட்டோமேட்டிக்கா ஹவுஸ்மேட்ஸ் எதை பேஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா, யாரோட பாயிண்ட் நம்ம குறைச்சோம்னா நம்ம லீடிங் பொசிஷன் போகலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் எடுத்தாங்க. அதுல வந்துட்டு aari பிரதருக்கு 7th position கொடுத்தாங்க. அதுக்கு வந்துட்டு பேர் ஆதரவு ஹவுஸ்மேட்ஸ் இருந்துச்சு. அண்ட் அகைன் சிவானி கேபியை தவிர மத்த எல்லாருமே aari பிரதர் தான் ஓட் பண்ணாங்க. ஸோ aari பிரதர் வந்து 7th position போனாங்க. ஸோ ஒரு பாயிண்ட் தான் கிடைக்கும். அண்ட் 6th பொசிஷனுக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா ஏகோபித்த ஆதரவு வந்துட்டு பாலாக்கு தான். ஸோ பாலா வந்துட்டு 6th position போனாங்க. ரியோக்கு 5th position, ரம்யாக்கு 4th position, கேபிக்கு 3rd position, சிவானிக்கு 2nd position and சோம்சேகருக்கு 1st position. இந்த ஒரு ஆர்டர் பார்த்தோன்னே நம்ம மைண்டுக்கு என்ன தோணுச்சுன்னா, டாப் 4ல இருக்க வேண்டியவங்க பாட்டம் 4லயும், பாட்டம் 3ல இருக்க வேண்டியவங்க டாப் 3ல இருந்தது தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப தெளிவா வெளிப்பட்டது. ஏன்னா சிவானி, சோம், கேபி இவங்க 3 பேருமே இந்த வாரம் எவிக்ஷன்ல போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில அவங்க 3 பேருக்கு தான் டாப் 3 பொசிஷன் கொடுத்தாங்க. அது எல்லாமே வந்துட்டு ஒரு மார்க் பேஸ் பண்ணி தான். ஸோ இன்றைய எபிசோடோட முடிவுல ஸ்கோர் போர்டு எப்படி மாறி இருக்குன்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ரியோ ராஜ் வந்துட்டு 29 பாயிண்ட்ஸ்ல லீடிங்ல இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா ரம்யா பாண்டியன் வந்துட்டு 27 பாயிண்ட்ஸ்ல லீடிங்ல இருக்காங்க. சிவானி வந்துட்டு அன்எக்ஸ்பெக்டடா இன்னைக்கு வந்து 26 ஸ்கோர் எடுத்து 3rd பொசிஷன்ல இருக்காங்க. பாலா மற்றும் சோம் வந்து 25 ஸ்கோர்ஸ் இருக்காங்க. நம்ம aari பிரதர் தான் அன்எக்ஸ்பெக்டடா பாட்டம் லைனுக்கு போயிட்டாங்க. 20 பாயிண்ட்ஸ்ல aari பிரதர் இருக்காங்க. அண்ட் கேபி வந்துட்டு ஆஸ் யூஷுவல் ரொம்ப ரொம்ப கம்மியான பாயிண்ட்ல 16 பாயிண்ட்ஸ்ல லாஸ்ட் பொசிஷன்ல இருக்காங்க. எனக்கு தோன்ற வரைக்கும் rio தான் இந்த டிக்கெட் ஃபினாலேயே வின் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா rio வந்துட்டு எல்லா டாஸ்க்குமே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்றாங்க. ஏதோ ஒரு டாஸ்க்ல மட்டும் தான் தோத்துருக்காங்களே தவிர மற்ற எல்லா டாஸ்க்லயும் சூப்பரா பெர்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ நாளைக்கு நாளான்னையில வர டாஸ்க்ல கூட rio கண்டிப்பா பெஸ்ட் கொடுப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. பட் அகைன் இது ஒரு வெனஸ்டே எபிசோட் தான். ஸோ எப்படினாலும் கேம் மாறலாம், ஸ்கோர் போர்டு மாறலாம். ஸோ பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். இன்றைய எபிசோட் வந்துட்டு பெரிய சுவாரஸ்யமா இல்லை. ஆனா இன்னொரு சுவாரஸ்யமான எபிசோடுக்கு இன்னொரு சுவாரஸ்யமான ரிவ்யூவோட நான் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நீங்க என்னோட வீடியோ சம்பந்தமா ஏதாவது என்ன பேசணும், ஏதாவது எனக்கு ஃபீட்பேக் கொடுக்கணும், என்ன நீங்க பர்சனலா நீங்க பேசணும் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி நான் கீழே கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம்ல என்ன ஃபாலோ பண்ணி அங்க எனக்கு டிஎம் பண்ணுங்க, நம்ம அங்க பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, மறக்காம உங்களோட பொண்ணோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.